டாஸ்மாக் நிர்வாகத்தின் கீழ் செயல்பட்டு வரும் மதுக்கடைகளை கடந்த 1ஆம் தேதி முதல் மூடுமாறு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டதன் அடிப்படையில் மூடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே தமிழ்நாடு அரசின் மதுவிலக்கு கொள்கையின் காரணமாக படிப்படியாக மதுவிலக்கை அமல்படுத்துவதாக அறிவித்து 1000 மதுக்கடைகள் மூடப்பட்டிருக்கின்றன. ஏறத்தாழ 4000த்திற்கும் மேற்பட்ட மதுக்கடைகள் மூடப்பட்டு 12,000த்திற்கும் அதிகமான பணியாளர்கள் தெருவில் நின்று கொண்டிருக்கிறார்கள். கடந்த 2014 அக்டோபர் 2ஆம் தேதியிலிருந்து படிப்படியான மதுவிலக்கை அமல்படுத்தி பணி இழப்புக்கு ஆளாகும் பணியாளர்களுக்கு அரசின் பிற துறைகளில் உள்ள காலி பணியிடங்களில் அவரவர் கல்வி தகுதிக்கு ஏற்ப பணி நியமனம் தர வேண்டும் என்று தமிழ்நாடு AITC TASMAC தொழிலாளர் சங்கம் கோரிக்கை வைத்து போராடி வருகிறது. இந்த போராட்டத்தின் ஒரு கட்டமாக பல்வேறு மாவட்டங்களில் தொடர்ச்சியான ஆர்ப்பாட்ட முழக்க போராட்டம் நடைபெற்றது. வருகிற 9ஆம் தேதியன்று சென்னையில் பணியாளர் பாதுகாப்பு பேரணி ராஜரத்னம் ஸ்டேடியத்திலிருந்து புறப்பட இருக்கிறது. இதற்கிடையில் முதலமைச்சரையும் துறை அமைச்சரையும் சந்திப்பதற்காக நேரம் கேட்டிருக்கிறோம். வாய்ப்பு இருக்குமானால் அவர்களிடத்திலே நேரில் சந்தித்து எங்கள் கோரிக்கையை முறையிடுவோம். இனிமேல் தமிழ்நாட்டில் மதுக்கடைகளை திறப்பதற்கான சுமூக சூழ்நிலை இல்லை. கலிங்கப்பட்டி கடை மூடுவதற்கான தீர்ப்பின் அடிப்படையில் கிராம ஊராட்சி நிர்வாகம் மதுக்கடை கூடாது என்று தீர்மானம் நிறைவேற்றினால் அந்த கிராமத்தில் மதுக்கடை திறக்கக்கூடாது என்று உச்சநீதிமன்றமே உறுதி செய்திருக்கிறது. எனவே தமிழ்நாட்டில் முழு மதுவிலக்கை அமல்படுத்துவதற்கான நேரம் நெருங்கியிருப்பதாக எங்கள் பணியாளர் சங்கம் கருதுகிறது. எனவே பணியாளர்களை சோதிக்காமல் காலஞ்சென்ற முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் அளித்த உறுதிமொழிப்படி அவருடைய அழைப்பை ஏற்று பணியில் சேர்ந்த அந்த பணியாளர்களுக்கு அரசின் பிற துறைகளில் உள்ள காலி பணியிடங்களில் மாற்று பணி நியமனம் தர உடனடியாக அரசு ஆவண செய்ய வேண்டும் என்று கோரி பணியாளர் பாதுகாப்பு பேரணி நடைபெறுகிறது. இந்த பாதுகாப்பு பேரணியின் போது அரசு அறிவிப்பு வெளிவரவில்லை என்றால் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து பல்வேறு தொழிற்சங்கங்களோடு கலந்து பேசி ஒன்றுபட்ட நடவடிக்கையை தீவிரப்படுத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.